நம சிவாய சிவாய நம ஓம்.
விடுதலை செய், விடுதலை செய். விடு விடு, ரகசிய முகாம்களை பார்வையிட விடு.
ரகசிய முகாம்களை பார்வையிட விடு.
விடு விடு,
ரகசிய முகாம்களை பார்வையிட விடு.
விடு விடு,
ரகசிய முகாம்களை பார்வையிட விடு.
விடு விடு.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே? எங்கே?
மறைமுக முகாம்களை மறைமுக முகாம்களை எங்கே எங்கே? விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், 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 விடுதலை செய்.
சம்பந்தமான எல்லா விஷயமும் தெரியும் தானே? நீங்கள் உங்களோட ஏன் உங்களோட என்ன என்னது காரணத்துக்காக நீங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க, எல்லா விடயங்களும் உங்களுக்கு தெரியும். நீண்ட காலமாக நீங்கள் தொடர்ச்சியாகவே உங்களோட இந்த விடயம் சம்பந்தமாக தொடர்ச்சியாகவே நீங்கள் உங்களோட இதுகளை எடுத்து சொல்லி வந்திருக்கிறீங்க. முடியாத நிலையில் இன்றைக்கு நீங்கள் இதில் இருக்கிறது சம்பந்தமாக தான் நான் உண்மையில் உங்களோட மகஜர்களை செய்கிறது. இந்த மகஜரை உடனடியாகவே நான் ஜனாதிபதி செயலகத்துக்கும் பிரதம மந்திரியினுடைய அமைச்சுக்கும் உடனடியாக அனுப்பி அனுப்பினதுக்கு பிறகு அனுப்பினதுக்கு பிற்பாடு நான் உடனடியாகவே அவர்களை, அதாவது ஜனாதிபதி அவர்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய செயலாளர் செயலாளர் பல தடவைகள் பல தடவைகள் நான் அவரோட தொடர்பு தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுதிலும் உண்மையில் அவர் மிக முக்கியமான ஒரு அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய கூட்டம் ஒன்றிலே கூட்டம் ஒன்றிலே அவர் கலந்து கொண்டிருப்பதன் காரணமாக என்னால் உண்மையில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பின்னர் பிரதம அமைச்சர் அவர்களினுடைய பிரதம அமைச்சர் அவர்களினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரி அவர்களோடு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டதன் பின்னர் அவர் சிறு நேரத்துக்கு பின்னர் மீண்டும் தொடர்பு கொள்வதாக பின்னர் மீண்டும் அவர் என்னோட தொடர்பு கொண்டு கூறியிருந்தார். எதிர்வரும் ஜூன் மாதம் ஜூன் மாதம் முதலாவது புதன்கிழமை, அதாவது ஏழாம் தேதி இந்த அதாவது இந்த ஆர்கனைசேஷன் இந்த அமைப்பில் இருந்து ஐந்து நபர்களை பிரதம மந்திரியினுடைய பிரதம அமைச்சருடைய அலுவலகத்திற்கு வருகை தருமாறு கூறி எனக்கு இந்த அவருடைய நம்பரையும் வழங்கி இருக்கின்றார் அந்த அதிகாரி. எனவே நான் நினைக்கின்றேன் அந்த ஏழாம் தேதி நடைபெறவிருக்கின்ற அந்த கலந்துரையாடலை தயவு செய்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனை உங்களை ஏற்கனவே நாங்கள் வழங்கப்படுத்தி இருக்கின்றோம். எனவே நீங்கள் அவர்களோடு கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்று பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் அதற்குரிய ஏற்பாட்டை மேற்கொள்வீர்களே ஆனால் நாங்கள் அதுக்கான அமைச்சு மூலமாக அந்த ஏற்பாட்டை செய்து தர முடியும். இப்போ நான் வந்து எனக்கு உண்மையில வந்து இதில் இதை பொறுத்தவரையில் கிடைக்கிற தகவல்கள், அதாவது மேல்மட்டங்கள்லேருந்து கிடைக்கிற செய்திகளை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நீங்களும் இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் எங்களுக்கு ஒரு உடனடியாக எங்களுக்கு ஒரு இதுக்கு சம்பந்தமான ஒரு ரெஸ்பாண்ட் ஒரு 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 முடிவு ஒன்று வேணும்ன்றதை நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள். அது சம்பந்தமாகத்தான் நான் உண்மையில் வந்து அவர்களோடு இதுவரையில் இதுவரையிலே தொடர்பு கொண்டு, அதான் நான் நான் நினைக்கிறேன் ஒரு நேர காலம் எடுத்தாலும் கூட எப்படியாவது தொடர்பு கொள்ள வேணும் என்ற அடிப்படையில் நான் உண்மையில் ஜனாதிபதி செயலகத்தோட முதலாவது தொடர்பு கொண்டு கொண்டு வந்தேன்னா, ஆனால் உண்மையில் அவர்கள் வந்து இப்போ தற்பொழுது அந்த வெள்ள நிவாரண வெள்ள சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்குது. அதனால தான் பிறகு நான் பிரதம அமைச்சரனுடைய அலுவலகத்துக்கு எடுத்து தான் நான் இந்த செய்தியை எனக்கு வழங்கியிருந்தார்கள். இதை நீங்கள் கொடுக்கலாம், அவர்களுடைய நம்பரும் தந்திருக்கிறார்கள். இலக்கம், தொலைபேசி இலக்கம், எனவே தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதனூடாக நாங்கள் இந்த வேலை திட்டத்தை செய்யலாம் என்றதுதான் அவருடைய செய்தி.
අවුරුදු හත අට තමන්ගේ දරුවන් ගැන ඇත්ත යුක්තිය ඉල්ලලා අරගල කරපු අම්මලා අවසානයේ අම්මලා තමන්ගේ ජීවිත ගෙවන්න පාර පාරට එනවා. ඒ පාරේ වාඩි වෙලා ඉන්නවා තමන්ට ඇත්ත එලි කරන්න කියලා. ඔබ දන්නවා අද මේ වෙනකොට ලංකාවේ දිස්ත්‍රික්ක දහතුනක ආපදා තත්ත්වයන් තියෙනවා ගම් වතුර නායෑමෙන් නිසා. මේ ජනාධිපති සහ මේ ආණ්ඩුවේ අය බොහෝ කම්පාවට පත් වෙලා බොහෝ වැඩ කරනවා ඒ වෙනුවෙන්. ඒකම ඒ වෙනුවෙන් ත්‍රිවිධ හමුදාවම වැඩ කරනවා. ඒත් අවුරුදු හත අට නවය දහය ගිහිලත් මේ අයගේ දරුවන් හොයා දෙන්න මේ ත්‍රිවිධ හමුදාවටවත් මේ ආණ්ඩුවටවත් පුළුවන් වුණේ නැහැ. ඒ ගැන සත්‍ය හොයන්න ඉටු කරන්න මේ ආණ්ඩුවට බැරි වුණා. ඇයි මේ දරුවන් අතුරුදහන් කළේ හමුදාව නිසාද? ඉතින් මේ ආණ්ඩුව, වර්තමාන ආණ්ඩුව මේ බලයට පත් වෙන්නේ මේ අයට සත්‍ය සහ යුක්තිය ඉෂ්ට කරනවා කියලා. ඒ පොරොන්දුව මත තමා. ඒත් ඒ බලයට පත් වෙලා දැන් අවුරුදු දෙකක් ගෙවිලත් ඉවර වෙලත් තාම ඒගොල්ලන්ට කිසිම දෙයක් කරන්න බැරි වෙලා තියෙනවා. ඉතින් මේ අම්මලාව පාරේ මෙහෙම ඉන්න දවස් සීයක් ගෙවන කොටත් ඒගොල්ලන්ට ඒ ගැන බලන්න බැරි වෙලා තියෙනවා.